தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி இதுதான் விதிக்கப்பட்ட வாழ்க்கை என வாழ்ந்து முடிப்பவர்கள் அநேகம் பேர். பல வேடிக்கை மனிதரைப் போல வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று மனதின் பெருங்கோபத்தை செயலில் வடிப்பவர்கள் வெகு சிலரே. இந்த save tamils அமைப்பின் இளைஞர்கள் அப்படிப்பட்டவர்கள்தான். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஈழத்தில் இறுதி யுத்தம் நடந்தபோது அதற்கு எதிராக போராட கிளம்பிய இவர்கள் இன்று அனைத்து அநீதிகளுக்கு எதிராகவும் அக்கறையுடனும் தெளிவான அரசியல் பார்வையுடனும் இயங்குகின்றனர்.
ரெண்டாயிரத்தி எட்டு கடைசி காலகட்டத்தில் வந்து ஈழத்தில் போர் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த போர் வந்து ரொம்ப கொடுமையான போராக இருந்துச்சு. டெய்லி நியூஸ் வந்து அது பத்திரிகைகளில் டிவிலெலாம் வந்து நூறு பேர் கொல்லப்படுறாங்க, இரநூறு பேர் கொல்லப்படுறாங்கன்ற செய்தி வந்துகிட்டே இருந்தது. இப்போ நம்ம என்ன பண்ண முடியும், இப்படி ஒரு போர் நடக்குது நமக்கு, நாங்கள் ஏன்னா நெட்டில் தான் நியூஸ்லாம் நிறைய வந்துகிட்டே இருக்குது. இந்த போருடைய போக்கு ரெண்டாயிரத்தி எட்டு நவம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்னு படிப்படியாக போகும்போது அது வந்து அதோடைய தீவிரத்தன்மையும் பல உலக நாடுகளும் ஆதரிக்கிறதை பார்க்கும்போது அதோடைய வரலாறு ஏன் இத்தனை நாடுகள் ஆதரிக்கிறாங்க, இந்த விஷயத்துக்கு ஒரு இது ஆழமாக வந்து அதை பற்றி நாங்கள் படிக்க ஆரம்பித்தோம், தெரிஞ்சுக்க ஆரம்பித்தோம்.
ஈழத்தமிழர்கள் மீதான கொடுமைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம், அரங்கக் கூட்டம், உண்ணாவிரதம், துண்டறிக்கை என்று எழுச்சியுடன் செயல்படும் இவர்கள் அத்தனை பேரும் ஏதோ ஒரு பெருநிறுவனத்தில் பணிபுரிகின்றனர். தினசரி ஒரு மணி நேரத்தையும் வார இறுதியையும் இதுபோன்ற செயல்களுக்கு செலவிடுகின்றனர்.
போர் வந்து கொஞ்ச நாள் இன்றைக்கி நிற்கும், இல்லை நாளைக்கு நிற்கும், கொஞ்ச நாளில் நிற்கும் அப்படின்றதான் அன்றைக்கி நம்மளோட எதிர்பார்ப்பாக இருந்தது. அதனால் வந்து save tamils, தமிழர்களை காப்போம், போரை நிறுத்தி தமிழர்களை காப்போம், அதான் வந்து முழக்கமாக இருந்தது. அப்போ நாங்கள் ஒரு கூகுள் குரூப் ஃபார்ம் பண்ணோம் எங்களுக்குள்ளே கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு. அது வந்து save Tamils at Google group dot com அப்படின்ற ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணோம். அதையே வந்து நம்ம கேம்பெயின் பண்ணும்போது save tamils save tamils போட ஆரம்பித்தோம்.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தூக்கு தண்டனையை ரத்து செய்ய கோரி இவர்கள் நடத்திய கூட்டம் முக்கியமானது. கடந்த ஆண்டு பரமக்குடியில் ஆறு தலித்துகள் சுட்டுக் கொல்லப்பட்ட போதும் ராமேஸ்வரம் மீனவர்கள் பிரச்சினையின் போதும் அதன் உண்மை முகத்தை தாங்கள் பணிபுரியும் ஐ டி ஊழியர்களிடையே பிரச்சாரம் செய்தார்கள்.
ஏன் மவுண்ட் ரோடு ஸ்தம்பிக்கல? ஒருவேளை வந்து நாளைக்கு ஏதோ ஒரு ஒரு பெரிய சாதி தலைவரோட சிலையோட கை உடஞ்சிருந்தா கூட வந்து மவுண்ட் ரோடு ஸ்தம்பிச்சிருக்கும். அப்போ வந்து இதுக்கு வந்து பொங்கி வர மக்கள் வந்து ஏன் வந்து இத்தனை பேர் சாகும்போது பொங்கி வரல? இப்போ நமக்கு இங்கே உள்ள முரண்பாடுகள் என்னவா இருக்குது? இதெல்லாமே வந்து நமக்கு அந்த போருடைய பாதிப்புலேருந்து இத்தனை கேள்விகள் வருது.
அதே போல கடந்த ஆறு மாதங்களுக்கும் மேலாக கூடங்குளம் அணு உலைக்கு எதிரான செயல்பாடுகளில் இவர்களின் பங்களிப்பு முக்கியமானது.
ஈஸ்ட் தாம்பரம், மேடவாக்கம் இந்த லைனில் வந்து ஒரு ஃப்ளெக்ஸ் பிடிச்சிக்கிட்டு அணுகுண்டு அப்படி ஹிரோஷிமா நாகாசாகி அழிவு நினைவு நாள், நம்ம அணுகுண்டையும் அணு உலைகளையும் எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி இது போட்டு பேம்ப்ளெட்ஸ் கொடுத்து ஆகஸ்ட் ஆறுக்கு முந்தின நாள் பண்ணோம். அது வேளச்சேரி ரெசிடென்சியல் ஏரியாலாம் அங்கே பண்ணோம்.
வெடித்த நிலத்தில் வேர்களை தேடி அப்படின்ற ஒரு இதை வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து அதை பண்ணி வந்து ஓராண்டாச்சு அதை வெளியிடுறதுக்கு. ஆனால் அதை பண்ணி வந்து வெளியிட்டோம். அப்போ ஒரு மூன்று மணி நேரத்தில் வந்து புதுசாக யாராவது ஒருத்தர் வராங்க அப்படின்னா ரொம்ப எளிய வடிவத்தில் இந்த அறுபது ஆண்டு கால வரலாற்று அரசியல் வரலாறு அந்த படத்தை வந்து கொண்டு வந்தது. அந்த அதுக்கப்புறம் எடுத்த முடிவுலேருந்து.
கை நிறைய சம்பளம், வீக்கெண்ட் பார்ட்டிகள் என்ற சொகுசான ஐடி வாழ்க்கையில் மற்றவர்களின் நலனுக்காக சிந்திப்பதும் செயல்படுவதும் பாராட்ட வேண்டிய அம்சம். இவர்களை பாராட்டுவதும் இவர்களோடு இணைந்து செயல்படுவதும் அக்கறையுள்ளோரின் சமூக கடமை.